Hi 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 friends, good afternoon. Welcome back to my channel. Welcome to my Facebook family Durga Devi K. நான் உங்க துர்கா. ஹாய், அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஹாய், எல்லாரும் சீக்கிரம் வாங்க லைவ்க்கு. என்னோட கொழுக்கட்டை சாப்பிட்றீங்களா? மாவு உங்களுக்கு.
நல்லா இருக்கும் அது வெறுமாவே டேஸ்டாக இருக்கும்.
ஹாய், எல்லாரும் சீக்கிரம் வாங்க. Hi mister Bastin, hi mister Raj, hi, வணக்கம். இந்தாங்க, உங்களுக்கு தான் கொழுக்கட்டை இங்க வச்சிருக்கேன். என்னம்மா சாமியெல்லாம் கும்பிட்டாங்க? சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. உங்களுக்கு தான் கொடுத்துருக்கனே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கோயிலில் சாப்பிட்டீங்களா? இருந்தாலும் நான் கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கேன்ல, சாப்பிடுங்க. Hi mister Sarathkumar, hi hi mister Mallika. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, YouTube channel name Strawberryarjundd, Facebook ID Durga Devi K. Hi mister Muthu Krishnan, hi mister Muthukumar, hi mister Sivakumar. பக்கத்துல இருந்தெல்லாம் வந்து எடுத்திருப்பேன். சரி, உங்களுக்கு பதிலா நான் சாப்பிட்டுக்கிறேன். Okay. Hi mister Antono, hi hi mister Karthik, hello. என்ன போல் வாழ்க்கையா? எக்ஸாக்ட்லி. நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க மிஸ்டர் சரண்யா?
வாய் கை சண்டை போட்டா. நீங்க சாப்பிட்றீங்களா இல்லை நான் சாப்பிட்ட மாதிரி ஃபீல் பண்ணிக்கிறேன், சரியா? ஓகே, பார்க்குறவங்க மறக்காம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் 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 லைவ் வர முடியும். ஓகே, பார்க்க வச்சு சாப்பிடல, உங்களுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் கொடுத்தேன் எல்லாருக்கும். Okay, Instagram ID Strawberryarjundd, Facebook ID Durga Devi K. Hi, வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, வயிறுலாம் வலிக்காது, நான் உங்களுக்கு கொடுத்து தான் சாப்பிட்டேன். Okay okay, hi hi mister Sunil Kumar, hi mister Chinna Thambi, hi hi mister Ilango also, hi mister Suresh, hi mister Kalai Selvan, hello, hi mister Sivaraj, வணக்கம் வணக்கம். Hi mister Surya Prakash, hi hi mister Muthuvel, hi mister Anand Kumar, hi mister Ameer Faisal, hello. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Strawberry Arjun DD official Instagram ID, Strawberry Arjun DD Facebook ID Durga Devi K. Hi mister Ganesh, hi mister SK, hi mister Sivaraj. என்ன சாப்பாடு இன்னைக்கு? தான் சொரக்காய் சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், ரசம், அப்பளம். நெக்ஸ்ட் லைவ் இருக்காப்பா இல்லை ஈவினிங் பார்க்கலாம். இங்கே மைக் செட்டில் சாங் ரொம்ப ஓடுது, செம்ம சவுண்டாக ஓடுது. ஸோ அதெல்லாம் சவுண்டெல்லாம் போனதுக்கப்புறம், மைக் செட் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கூட நம்ம லைவ் போடுவோம் திரும்ப. ஓகே, உங்க மிகவும் எனக்கு பிடிக்கும். Thank you mister Angappan, hi hi mister Jayaraj, hi mister MD, hi mister SK, அப்புறம் so cute, thank you thank you. Hi mister Balan Baban, okay hi, thank you thank you. Hi mister Mujibar, hi, வணக்கங்க வணக்கம். எல்லாரும் மறக்காம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பதான் நெக்ஸ்ட் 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 லைவ் வர முடியும். Okay, Instagram ID Strawberry Arjun DD, Facebook ID Durga Devi K, YouTube channel name Strawberry Arjun DD official. Okay, மறந்துடாதீங்க எல்லாரும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, next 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 live வர முடியும். நான் ஈவினிங் லைவ் வரேன். ஸோ எல்லாரும் மறக்காம வந்துருங்க. Okay, hi mister Paramasivam, hi mister Madhu, hi mister Ravi, hi mister Shagi, hi hi mister Parthiban, hi mister Vadivel. எல்லா ஏரியாலையும் தக்காளி சோறு தானா?
Okay okay okay. Hi, hello, வணக்கம். Instagram ID Strawberryarjundd, Facebook ID Durga Devi K. Hi, Vinayagar Chaturthi நல்வாழ்த்துக்கள். தர்காவா? தர்கா இல்லைங்க, Durga mister Muthukrishnan. Okay, hi mister Hithanya, hi mister Govindaraj, hi mister Saravanakumar, hi mister Mahendran, hi mister Ramalingam. Vinayagar Chaturthi நல்வாழ்த்துக்கள். யா <laughs> ஓகே, எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஓகே, ஹாய் மிஸ்டர் எஸ்கே. சாப்பிட்டீங்களா? நான் காலையில் சாப்பிட்டதே கோயிலுக்குலாம் போயிட்டு காலையில் கொழுக்கட்டெல்லாம் சாப்பிட்டதுனால எனக்கு சுத்தமாக பசிக்கவே இல்லை. அப்புறம் 12 o'clock போது தான் சாப்பிட்டேன். ஸோ அதனால ஆஃப்டர்நூன் பசிக்கவே இல்லை எனக்கு. இந்த இப்போயும் கொழுக்கட்டை சாப்பிட்டேன். ஓகே, எல்லாரும் YouTube reels, Instagram reels, Facebook reels எல்லாமே மறக்காம பாருங்க. Okay, hi. Durga is right, correct mister Muthu. Okay, hi mister Nandakumar, hi mister Shagi, hi, வணக்கம். இனிய மதிய வணக்கம். விநாயகர் சதுர்த்தி நாள் வாழ்த்து. Yeah, thank you mister Raghunath. Okay, hi mister Parameswar, hi hi mister Palanivel, hi mister Mahendran, hi, வணக்கம் வணக்கம் வணக்கம். இல்லை ஈவினிங் லைவ் போடலாம், சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுங்க. ஓகேவா? ஓகே ஓகே மிஸ்டர் சரண். ஆனால் வந்து மைக் செட்டில் சாங் ஓடலைன்னா நம்ம லைவ் போட்டுருவோம். ஓகே, பட் சப்போஸ் ஓடிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து அப்புறமா லைவ் போடலாம். ஓகே ஓகே டன். ஹாய், வணக்கம். Hi mister Sabarinathan, hello, hi hello, hi. சரி, ஏதாவது சாங் பாடுவோமா? ஹலோ, வணக்கம். ஹாய். மருதாணி சூப்பரா. எங்க மருதாணி அழிஞ்சே போச்சுங்க, மருதாணி அழிஞ்சு போச்சு. சூப்பரா, thank you. சரி, மறுபடியும் வைப்போம். ஓகே, எப்படி இருக்கீங்க? எப்படிங்க இவ்வளோ அழகா இருக்கீங்க? Thank you mister Vibru Prabha, thank you. Hi mister Jayakumar, hi mister Mani, hi hi mister Chandrasekaran, hi hi hi, வணக்கம் வணக்கம். Hi mister Faisal, hi. Vinayagar Chaturthi விழா, thank you mister Ruby. Hi mister Bimba, hi mister Selvam, hello, hi mister Nagaraj, hi mister Pradeep. மருதாணி சூப்பரா, thank you. பார்க்குறவங்கள மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, YouTube channel name Strawberryarjundd_official, Instagram ID Strawberryarjundd. Okay okay, நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க. Thank you mister Anandraj, thank you. பாடலாமே. சரி இருங்க, நானே தான் பாடுறேன். நான் பகலிரவு நீ கரநிலவு, என்னை மலையில் உன் துணை அழக, ஒளியில்லா உலகத்தில் இசையாக நீயே மாறி காற்றில் வீசினாய், காதல் பேசினாய், மொழியில்லா மௌனத்தில் விழியாலே வார்த்தை கோர்த்து கண்ணால் பேசினாய், கண்ணால் பேசினாய், 100 ஆண்டு உன்னோடு வாழ வேண்டும் மண்ணோடு பெண் உன்னை தேடும் எந்தன் வீடு நான் பகலிரவு. ஓகேங்க, ஓகே, ஹாய். பதிவா கொழுக்கட்டை சாப்பிடாதீங்க, பின்னர் பிள்ளையார் மாதிரி ஆயிடுவீங்க. அப்பெல்லாம் ஆக மாட்டோங்க. அதுல என்ன இருக்கு? அவ்வளோ ஒண்ணுமே போடல. நம்ம ஃபேட் வர அளவுக்கு அதுல ஒண்ணுமே இல்லை. மேபி சுகர் சொல்றேன், ஓகே, அது கருப்பட்டி தானே, ஸோ உடம்புக்கு நல்லது தானே, ஸோ நோ ப்ராப்ளம். சாங் லிரிக்ஸா? Okay, hi mister Mahendran, hi mister Ruby. பொட்டு அழகா இருக்கு, thank you. நான் உங்கள் தீவிரமான ரசிகன், உங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம். ஓகே மிஸ்டர் ஆனந்த்ராஜ், ஓகே, பொட்டு அழகா இருக்கு, thank you, thank you, thank you. I love you, thank you mister Senthil, love you too. Hi mister Krishna, hi. Hi mister Rajmohan, hello. Hi mister Muthu. ஓகேங்க, டாட்டா பை பை சொல்கிற டைம் வந்துச்சு. ஸோ நான் ஈவினிங் வந்து மைக் செட்டில் சவுண்ட் வராமல் பாட்டு பாடாமல் இருந்துச்சுன்னா நான் வந்து லைவ் வந்துடுறேன். ஓகே, சப்போஸ் பாட்டு பாடிச்சா நம்ம நைட் லைவ் வருவோம். ஓகே, ஸோ இப்போ வந்து டாட்டா பை பை சொல்கிற டைம் வந்துச்சு. So tata bye bye, see you. Instagram ID Strawberryarjundd, Facebook ID Durga Devi K, my YouTube channel name Strawberryarjundd_official. Okay, எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye bye, see you, bye. Thanks for your coming, bye bye, see you in the next live.